குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம்.
இறைவனை காண்பது எப்படி அப்படின்னு.
இறைவனை
காண்பது எப்படி?
உலகத்தை மறந்தீங்கன்னா இறைவனை காணலாம்.
ஐயா, பிரம்மச்சாரி வந்து கல்யாணத்துக்கு முன் எப்படி ஃபாலோ பண்ணுறது, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி பிரம்மச்சாரி ஃபாலோ பண்ணுறது?
கல்யாணத்துக்கு முன்னே பிரம்மச்சாரியாக தானே இருக்கிற, அப்புறம் என்ன கல்யாணத்துக்கு முன்னு பின்னு? செத்த பிறகு எப்படிங்க, பிழைக்கும் போது எப்படிங்கன்னு கேட்குற மாதிரி இருக்குதப்பா. கல்யாணம் ஆகலாமே அவன் பிரம்மச்சாரி தானேப்பா. கல்யாணம் ஆனால் தானே சம்சாரி.
சம்சாரி வாழ்க்கையில் எப்படிங்க ஐயா பிரம்மச்சாரி ஃபாலோ?
சம்சார வாழ்க்கையில் ஒத்து இருக்கணும், பிரம்மச்சாரத்தில் நல்ல பழக்கத்தை கடைப்பிடிக்கணும்.
ஐயா, முன்னோர்கள் கொடுக்குற திதி, முன்னோருக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி மா மாறிட்டாக்கா மாலை அமாவாசை கொடுக்குறாங்களா? எது எதுக்கு ஐயா?
எங்க
முன்னோர்கள் இறந்த திதி கொடுக்காம விட்டாக்கா மாலை அமாவாசை கொடுக்குறாங்க.
சரி,
எதனால் ஐயா மாற்றி கொடுக்கலாமா? அது
ஐயரை கேட்க வேண்டிய கேள்வி என்ன கேட்குறீங்களே? அவன் தானே அதெல்லாம் பண்ணிக்கிறான், நான் பண்ணுறது இல்லையப்பா. மாலை அமாவாசை எதுக்கு பண்ணுற? திதி எதுக்கு பண்ணுற?
அவங்க இறந்ததுக்காக பண்ணுறோம்.
இறந்தான் போயிட்டான், உனக்கு என்னக்குது? இல்லை நீ பண்ணுற திதி அவன் வந்து என்ன சோறு கேட்பான உன்ன? இல்லை நீ கொடுக்கறதுக்கு அவன் இருக்கிற இடம் அட்ரஸ் தெரியுமா? இல்லை ஐயருக்கு தெரியுமா? இது குடும்பத்துக்குள்ளே மன நிறைவுக்கு செய்யறது. செத்தவன் போனவன் போனவன் தான், அவன் எங்கேயோ போய் பிறந்து வளர்ந்துக்கின்னு இருக்கிறான். நீ கொடுக்குற திதி அவன் வாங்க மாட்டான். அது ஏன் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பரி பசி எடுக்குமா? மாலை அமாவாசைக்கு சோறு போட்டதான் டெய்லி பசி இருக்காதா? நீ மட்டும் மூணு வேளை சாப்பிட்றிய, அவனுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு வேளை கொடுக்குறிய, எப்படி நியாயம்? மூணு வேளை கொடுக்கணும்னா டெய்லி. செத்தவன் மூணு வேளை தான் சாப்பிட்டுக்கின்னு இருந்தான். வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு பிடி சோறு கொடுக்குறியா, அது என்ன நியாயம் சொல்லுப்பா? தானே கேட்ட, வா பேசலாம் வாப்பா. இதையெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் செய்தாதான் ஒரு நாள். இப்போ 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 காலத்தில் வந்து டெய்லி பாஸ்போர்ட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டுறீங்க இல்லை? அது மாதிரி அவசர உலகம், எங்கே போனாலும் எது வேணால் கிடைக்கும். ஒரு காலத்தில் எதுவுமே சரியான சாப்பாடே கிடைக்காது, அவனுக்கு உழைப்பே சரியாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நாள்களை வகுத்து அவனுக்கு அந்த நாள் ரெஸ்ட் எடுத்து அவன் நல்ல உணவுகளை செய்து சாப்பிட்றதுக்கு வச்ச சாங்கியங்கள் இதெல்லாம். இது செத்தவனுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஏதாவது அட்ரஸ் இருக்குதா சொல்லு? அட்ரஸ் இருக்கிற ஒரு ஊரில் ஒரு அட்ரஸ் கொடுத்து ஒரு பேர் சொன்னவே வீட்டை கண்டுபிடிக்க முடியல. செத்தவன் எங்கே இருக்கிறான் தேடுறது இவ்வளோ பெரிய உலகத்தில்? அதனால் இதெல்லாம் அதுக்காக செய்து வச்சது.
சொல்லுங்கப்பா, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
சாமி, இது கடவுளோட படைப்புல வந்து எல்லா உயிரும் வந்துட்டு ஒன்று தான்.
ஆ
அப்படி இருக்கும்போது இப்போ வந்து கோழி, ஆடு, மாடுலாம் வெட்டி சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து பாவம்னு சொல்லும்போது இப்போ ஒரு கொசுவோ ஒரு எறும்போ என்னை வந்து கடிக்குது.
ஆ ஆ ஆ
அதை நான் ஒரு இது கொசுவோ ஒரு எறும்போ என்னை வந்து கடிக்குது, அதை நான் வந்து அடித்து போட்டுறேன்.
சரி சரி.
என்னுடைய சுயநலத்துக்காக என்ன என்னை வந்து எந்த ஒரு பொருள் என்னை பாதிக்குதோ அப்போ
கொசு வந்து உங்கள்கிட்ட பேசுமா? உன் வீட்டு தேடி வருமா?
என்னை வந்து கடிக்குது.
ஒரு மாடு வளர்க்குறோன்னு வச்சுக்கோ, அது எங்கேயோ போய் மேயுது இல்லை, உன் வீட்டை தேடி வந்து பால் கறக்குது, கண்ணுக்குட்டி போடுது, சாணி போடுது. கொசு வந்து போடுமா? அப்போ கொசுவுக்கும் மாட்டுக்கும் ஒன்றாக்குறீங்க.
சார், ஒரு உயிராக கேட்குறேன்.
உயிர் உள்ள உணவு உற ஜீவன்கள் உங்ககிட்ட உறவாடுற பொருள்கள் வேலை வேறு, உங்கள்கிட்ட உறவற்ற பொருள்கள் வேறு. கொசு கடிக்குது, நல்லா கடின்னு விட்டுடுவியா? பாவமாச்சே. ஒரு பாம்பு வீட்டுள்ள வந்து போச்சுன்னா பாம்பு அது ஒரு ஜீவன் விட்டுடுவியா? அடிக்க தானே செய்வ. நீ போய் தேடி அடிக்காத எதையும், அதை அடித்தா பாவம். அது உன்னை தேடி வந்து நீ தவறி அடிக்கும்போது அது பாவம் இல்லை. சொல்லுப்பா. ஏம்மா என்ன பொம்பளைங்க யாருக்குமே எந்த பேச்சுமே இல்லை, ஒரு பேச்சும் இல்லை, மூச்சாவது வருதா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ நிசப்தமாக இருக்கிறீங்க.
என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்றோம்.
வாம்மா வாம்மா, சொல்லுமா.
அதுக்கு என்ன இருக்கு? என்ன நினைக்கிறீங்களோ சொல்றீங்களா? அதை விட நாங்க என்ன கேள்வி கேட்கணும்? அதுவே பெரிய விஷயம். ஒவ்வொரு நாளும் உங்க உங்களோட வாய்ஸ் கேட்காம நாங்க எழுந்துக்கிறதே கிடையாது, தூங்குறதும் கிடையாது.
ரொம்ப சந்தோஷமா. சொல்லுங்கப்பா, டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
ஐயா, பஞ்சபூதங்களால படைக்கப்படுது இங்க இருக்கிற எல்லா உயிர்களும்.
ம்
அது மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மனிதன் வந்து ஏன் படைக்கப்படுறான்?
எல்லாத்துலேயும் இது பஞ்சபூதம்.
படை படைக்கப்பட்டு அது ஏன் கடவுளை அடையணும்?
கடவுளை அடையணும்னா எண்ணம் எப்போ பார்த்து.
ஐ மீன் எது உணரணும்?
இப்போ உங்களுக்கு என்ன வயசு?
என் வயசு முப்பதாயிரம்.
முப்பது. நீ பிறந்த உடனே உண்மையான கடவுளை தேடணும்னு அப்போவே இல்லை தேடிக்கணும். முப்பது வருஷம் என்ன பண்ணியிருந்த? என்ன பண்ணியிருந்த? எங்கேயோ உத வாங்கியிருக்கிற, அதனால் இப்போ கடவுளை தேடலான்னு வந்திருக்கிற இல்லையா? மனுஷன் கடவுளை எப்போ தேடுறான்? ஒன்று இன்பம் கிடைக்கணும், அப்போ சாமி நல்ல இன்பத்தை கொடுத்த சாமின்னு கும்பிட்றான். இல்லை நல்ல ஆப்பு வரணும், ஐயா எனக்கு இப்படிப்பட்ட துன்பம் வந்துச்சு இப்போ காப்பாற்ற என்ன ஆள் இல்லை, நீ தான் ஓணணும். வாழ்க்கையில் ஒருத்தனுக்கு விருத்தி வரும்போது தான் அவன் இறைவன்ற ஒரு பொருளையை நினைக்கிறான். வாழ்க்கையில் விருத்தி இல்லாத வரைக்கும் எவனும் இறைவனை நினைக்கிறதே இல்லை. ஆசையில் நாய் அலையிற மாதிரி அலைஞ்சின்னு இருக்கிறான். எப்படி இறைவனை அடைவான்? இறைவனை நீ பார்க்கும்போது உலகம் உன் கண்ணுக்கு தெரியாது, உலகம் இருக்காது. இறைவன் உன் கண்ணிலேருந்து மறையும் போது உலகம் வந்துடும், இறைவன் இருக்க மாட்டான். இப்படி இருவிதமான வாழ்வு அது. நீ எப்போ உலகத்தை இழக்கிறியோ இறைவன் உன்னோட உறவு கொள்ளுவான். நீ எப்போ உலகத்தோட உறவு கொள்கிற இறைவன் உன்னை விட்டு விலகிடுவான். இதுதான் இயற்கை. சொல்லுங்கப்பா.
என்னோட கேள்வி ஒன்று ஐயா.
எங்கே இந்த பொற்சாதத்துலேருந்து ஒரு பொண்ணு வர்றதுக்கு வரலையா இன்றைக்கி?
ஐயா, என்னோட கேள்வி ஒன்று ஐயா.
ஆ கேளுப்பா.
சிவலிங்கம் இருக்கு, சிவன் இருக்காரு.
சரி சார்.
சிவலிங்கம் நம்ம கும்பிடுறோம், சிவலிங்கம்.
சரி,
ஆஹ் சிவன் இருக்காரு. ரெண்டு பேர்த்துக்கு அப்ப ஏன் ப- பிரிச்சு வச்சிருக்காங்க அதை?
சிவன் தானேப்பா சிவலிங்கம். யார் பிரித்து வச்சது? சிவன் எப்போனா வந்து நான் தான் என் பேர் சிவலிங்கன்னு சொன்னார்?
ஆலயத்துல ஏன் அந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்காங்க இந்த மாதிரி?
யார் மனுஷன் பண்ணுற குணம் கெட்ட நாயாச்சே இவன் மனுஷன். ஆ ஆ ஆ அருந்துரும் கிட்ட வாப்பா,
ஏன்னா நான் வந்து ஒரு ஆலயம் வச்சிருக்கேன் ஐயா. ஒரு ஆலயம் உருவாக்கி
நீ கட்டு. கடவுள் வந்து சொன்னார் அவங்ககிட்ட கட்ட சொல்லி.
ஐயா, என் அப்பா தாயா அப்புறம்
கடவுள் சொன்னார் உங்கள்கிட்ட கட்ட சொல்லி. ஆடா அப்பா கட்டினார கோயில், நீ தானே கட்டின, நீ தானே கட்டின.
ஆமாய்யா.
அப்போ உன் மனசில் அப்படிப்பட்ட ஆசை வந்தது.
இப்போ நான் ஆசைப்பட்டனால அதை கட்டணும் ஐயா.
சரி கட்டிட்ட. அது என்ன சாமி வச்சுக்கிறாங்க?
பிள்ளையாரு.
புள்ளியார் என்ன அது சொல்லிச்சா உங்கள்கிட்ட என் பேர் புள்ளியார் என்ன?
அதான் சொல்ல சொன்னீங்க, சொல்ல சொல்றது புரியுதுயா?
ஏங்க உங்ககிட்ட புள்ளியார் நான் தான் என்னை வெயின்னு சொல்லிச்சா?
அவர் சொல்ல கிடையாது.
நீ வச்சுக்கின இல்லை உன் விருப்பப்பட்டு. இது மாதிரி அவன் விருப்பப்பட்டு சிவன்னு ஒரு சிலையை வச்சுக்கினான், சிவலிங்கம்னு ஒரு லிங்கத்தை வச்சுக்கினான். இது மனுஷனுடைய ஆசையை தவிர கடவுளுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. மனுஷனுடைய இப்போ கடவுள் உருவங்களுக்கு தெரியுமா? கடவுள் உருவங்கள் இருக்குது, பலவிதமான உருவங்கள் இருக்குது. கடவுள்னா ஒரு விதம் தானே இருக்கணும். பலவிதமான உருவங்கள் ஏன் வந்ததுன்னா மனுஷனுடைய மனம் பல விதம். அவன் மனசுக்கு எது பிடிக்கும்? இப்போ ஒரு க உங்களுக்கு கல்யாணம் இப்போ எத்தனை பசங்க இருக்குது? ஒரே பையனா? ரொம்ப சந்தோஷம், நல்லா இருப்ப நீ. ஒரு பொண்ணிட்டுன்னு போய் காட்டுற உன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கல்யாணம் ஆயிடுச்சா பையனுக்கு? ஆயிடுச்சா? ஆ
பையன் இல்லையா, பொண்ணு தான். ஒரே
ஏம்மா
பையன் கிடையாதுங்க ஐயா, பொண்ணு மட்டும் தான், ஒரே ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணா? சரி, உன் பொண்ணை பார்க்கறதுக்கு ஒரு மாப்பிள்ளை வரான். அவன் பார்க்குறான், ஐயோ இந்த பொண்ணு நல்லா இல்லைங்க. அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறான். வேறு பொண்ணுகிட்ட போய் காட்டுறான், அந்த பொண்ணு நல்லா இல்லை, அது கருப்பாக இருக்குதுன்றான். இன்னொரு பொண்ணை போய் காட்டுறான், அது கால் கோணி ஆகுதுன்றான். இன்னொரு பொண்ணை பார்க்குறான், ஆ இது நல்லா இருக்குது, இதை கட்டிக்கிறேன்றான். ஆனால் பார்த்தது எல்லாம் பொண்ணு தான், அவன் மனசுக்கு பிடிக்கலையே. அப்போ மனசுன்னா பொண்ணை காட்டணுன்னு கட்டிக்கணும்ல, கட்டிக்கலையே. அப்போ அவன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை தான் கட்டிக்கிறான். கடவுளையோ மனுஷனுக்கு மோ அவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அது மாதிரி உருவத்தை பண்ணிக்கணும். கடவுள் எங்கேயுமே தான் உருவத்தை செய்து வச்சது கிடையாது. கடவுள் பேசுனதும் கிடையாது. கடவுள் பேசுறது மனுஷங்கிட்ட இருந்து தான் பேசின்னுக்கிறான்.
அதனால் உண்மையை தெரிஞ்சுக்குங்கோ, கற்பனையில் மிதக்காதீங்க. கடவுள் சிலைகள், கடவுள் எவ்வளோ பெரிய பொருள் இல்லை? ஒரு பிள்ளையார் செய்தானே உளி வச்சு அடிக்கிறான், அது கண்ணு வர்றதுக்கு, மூக்கு வர்றதுக்கு, வாய் வர்றதுக்கு. கடவுள் மேலே அடிக்க முடியுமா? முடியுமா? அப்புறம் எப்படி அடிச்சாத்த கடவுள்னு சொல்கிற? அது ஒரு கல், அதை ஒரு உருவப்படுத்தினான், அதை வழிபாடாக வச்சான். இந்த வழிபாடு ஏன் வச்சான்? அதை கூட சொல்லியிருக்கிறேன். நேற்று பிரான்ஸு பேட்டியில் கூட அதை கூட சொல்லியிருக்கிறேன் இல்லையா? மதங்கள் இருக்குது, கிறிஸ்துவ மதம் இருக்குது, முஸ்லீம் மதங்குது, இந்து மதங்குது, ஜெயின மதங்குது, புத்த மதங்குது. இவ்வளோ மதங்கள் உலகத்தில் இருந்தாலும் கடவுள்கள் வேறு வேறு, நாடுகள் வேறு வேறு, வழிபாடு ஒன்று தான். நேற்று பேசினேன்ல, அந்த மாதிரி நம்ம மனசு என்ன பண்ணுச்சு, அதை கடவுளாக ஏற்றுக்குச்சு. அப்போது அது கடவுளாயிடுச்சு. உன் மனசு கடவுளாக ஏற்றுக்கல, இது கல்லுன்னா அது கல்லாயிடும். அப்போது மனிதனுடைய மனத்துக்கு தான் இந்த கடவுள் உருவங்கள் தேவைப்பட்டது. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் மேலே இவன் மனம் தாவணும், அப்போ தான் இவனுடைய குணாதிசயங்கள் நன்மையை தரும். எந்த உருவங்களும் கடவுள்ன்ற ஒரு பேச்சு இல்லைன்னா இவன் மூர்க்கத்தனமாக போயிடுவான், மிருகத்தை விட மோசமாக இருப்பான். மிருகமாவது மிருகத்தை அடித்து சாப்பிடுவான், இவன் எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்ருவான். ஏன்னா இப்போ அதான் பண்ணிங்கிறான். இவனுக்கு எது எது கிடைக்குதோ எல்லாம் வீட்டில் எடுத்து காவு போடுறான். ஏன்னா அந்த வாய் ருசி. அதனால் எல்லா செயலுக்கும் அடிப்படை கடவுள் மனிதனுக்குள்ளவே இருந்து கடவுளை செய்து செய்ய வச்சு அதே கடவுளை வழிபட வைக்கிறான் கடவுளே. அதனால் கடவுள் கல்லில் இல்லை, தான் மனசில் இருக்கிறார். அந்த மனசில் இருக்கிற கடவுள் அதுக்கு ஏற்ற மாதிரி உனக்கு எண்ணங்களை கொடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி உருவ அமைப்பை அமைச்சிக்கினாங்க. இதான் கடவுள் வழிபாடு.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம்.